லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2015 மாடல், ஒரு 1.25 லட்சத்துக்கு கொடுத்துலாம். வண்டி தெளிவா இருக்கும். வண்டி இன்ஜின் மணிமா இருக்கும். மெகா எக்ஸல் இந்த ரேட்டுக்கு யாரால தர முடியாது. இருக்கிற கண்டிஷன்ல ஒரு 1,75,000 கொடுத்துலாம். லோ பட்ஜெட்ல கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வண்டி இன்ஜின் நல்லா இருக்கும். எஃப்சி கரண்ட்ல ஒரு 1,75,000 கொடுத்துடலாம். வண்டி அருமையான வண்டி. இந்த வண்டியை நம்ப முடியாத விலையில நான் சொல்றேன். வண்டி ஒரு 3.50 கொடுத்துடலாம். பொலோரோ சாதா கிடையாது, பொலோரோ பிக்கப்பு. பொலோரோ பிக்கப்பு எனக்கு ஃபுல் லோன் வேணும், லோ பட்ஜெட்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். உங்க பேர்ல ஃபுல் லோன் கண்டிப்பா பண்ணிடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா மூலை முறையில் எங்கன்னா இருந்துங்க நீங்க. டாடா சூப்பர் ஏசி 2013 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, ஒரு 1.25 லட்சத்துக்கு கொடுத்துலாம். வண்டி தெளிவா இருக்கும். வண்டி இன்ஜின் மணிமா இருக்கும். புட்ரக் வண்டி வேணும், நிறைய பேர் புட்ரக் வண்டி சார் லோ பட்ஜெட்ல வண்டி வேணும், நீங்க புட்ரக் வண்டி கேட்குறீங்க. இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு 1.25 லட்சம் வரும். 2013 எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேற என்ன பண்ண பண்ணி வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2016 மாடல், ஒரு 1.75 கொடுத்துடலாம். 2016 மாடல், எஃப்சி கரண்ட்ல வண்டி இன்ஜின் நல்லா இருக்கும். எஃப்சி கரண்ட்ல ஒரு 1,75,000 கொடுத்துடலாம். வண்டி அருமையான வண்டி. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன். அதே மாதிரி புட்ரக்கா வேணும்னு புட்ரக்கோட நீ கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டு லேட்டஸ்ட் வண்டி வேணுன்றாங்க. இந்த வண்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. மெகா எக்ஸல் 2017 மாடல், ஒரே ஓனரு. வண்டி கம்மியாக எடுத்துன்றதால நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வண்டி நம்ம கம்மியாக போடுறதுனால சார் இந்த வண்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. கம்மியாக இருக்கிற வண்டி கம்மியாக கண்டிப்பாக கொடுத்துருவோம். மெகா எக்ஸல் 2017 மாடல், 4 மாதம் எஃப்சி மட்டும் தான் கரண்ட் இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாது. இருக்கிற கண்டிஷனில் ஒரு 1,75,000 கொடுத்துடலாம். மெகா எக்ஸல் இந்த ரேட்டுக்கு யாரால தர முடியாது. இருக்கிற கண்டிஷனில் ஒரு 1,75,000 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி வந்து பாருங்க. லோ பட்ஜெட்டு காய்கறி வியாபாரம் பண்ண போறீங்க சார், வண்டி இருந்தால் சொல்லுங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2015 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, 7 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி ஒரு தெளிவான வண்டி. தொட்டி, பாடி, இன்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 2.40 கொடுத்துடலாம். வண்டி அருமையான வண்டி. லோ பட்ஜெட் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குது. தொட்டி, பாடி, டயரு எல்லாமே புதுசு. 2.40க்கு ஒரு வருஷம் பண்ணி யாராலும் தர முடியாது. வண்டி சரவணா காசு இந்த வண்டி உங்களுக்கு 2,40,000 ஒரு வருஷம் எஃப்சி பண்ணி கையில் கொடுக்குறேன். மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்களோட என்ன வேணா பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா ஏஸ் ஹெச்டி நார்மல் வண்டி வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. நார்மல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 4 டயர் MRF போட்டு கையில் கொடுத்துருவோம். லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி HD வண்டி வேணும். இதே மாதிரி நம்ம கிட்ட 16 மாடல் 3 வண்டி இருக்குது. லோ பட்ஜெட்டில் 3 வண்டி இருக்குது. லோன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டயர் இப்போதைக்கு 5 டயராக இருக்குது. 4 டயர் MRF போட்டு நான் கையில் கொடுத்துருவேன். வண்டி சில்லற சில்லற வெள்ளம் இருக்குது, எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன். வண்டி இன்ஜின் மணி மாதிரி இருக்குது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்து தரமான வண்டி வேணும் சார். சார் தோஸ்து கிலோமீட்டர் கம்மியான வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. 2021 மாடல், 2 வருஷம் FC, 9 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி தெளிவான வண்டி. தோஸ்து வண்டி வேணுன்றவங்க அந்த வண்டி வரப்பிரசதமாக இருக்கும். ஓப்பன் வேணாலும் போட்டு கொடுத்துலாம், கூண்டு வேணாலும் போட்டு கொடுத்துலாம். சார் எனக்கு இது ஃபுல் லோன் வேணும், ஓப்பன் பாடி வேணும்னா இந்த வண்டி நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 27,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இது. ஆக்சுவலாக வந்து ஒரு பீசர் கூண்டு இருந்துச்சு, அதை நாங்கள் எடுத்து இறக்கி வச்சுட்டு அரைப்பாடி ஏற்றிருக்கோம். அதனால் கிலோமீட்டரே ஓடாத வண்டி. சார் எனக்கு ஓப்பன் வேணாலும் ஓப்பன் போட்டு தரேன், கூண்டு வேணாலும் கூண்டு போட்டு தரேன். சார் எனக்கு ஓப்பன் பாடி போட்டு ஃபுல் லோன் வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஃபுல் லோனில் நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். வண்டி கிலோமீட்டர் ஓடாத வண்டி, தோஸ்து வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். 2021 மாடல், 2 வருஷம் FC, 7 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் மதுரை நம்பரு நிறைய பேர் கேட்குறீங்க சார். சென்னையை தவிர்த்து மதுரை, திருநெல்வேலி நம்பர் வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மதுரை நம்பர் வேணுன்றாங்க. மதுரை, திருநெல்வேலி அந்த ஊருக்காரங்க மதுரை நம்பர் நிறைய பேர் கேட்குறீங்க. மதுரை நம்பர் வேணும்னு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். 2022 மாடல், 3 மாதம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, சரண்டரு எல்லாமே கிளியராக பண்ணியிருக்கு. உங்கள் பேரில் ஃபுல் லோன் கண்டிப்பாக பண்ணிடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக மூலை முறையில் எங்கன்னா இருந்துங்க நீங்கள், மதுரை, தென்காசி, நாமக்கல் எங்கே வேணா இருங்க, இந்த வாகனம் உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா பணம் எடுத்துன்னு வர தேவையில்ல. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மெக்கானிக் கூட்டம் நல்லா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா அடுத்த வண்டி பாருங்க, பிடிக்கலையா அடுத்த வண்டி பாருங்க. 10 வண்டி காட்டுறேன், நல்லா இருக்கு பக்கவா இருக்குன்னா போய் தான் சொல்லுவேன். மெக்கானிக் கூட்டணுங்க, செக் பண்ணுங்க. என்ன பண்ண பண்ணி தரேன். 2022 மாடல், 4 மாதம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடலு, 7 மாதம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். சென்சார் வாகனம் நம்மகிட்ட ஒரு 10-15 வண்டி இருக்குது. கிலோமீட்டர் கம்மியான ஒன்று வண்டி இருக்குது. 1500, 7000, 13,000, 21,000. அதே மாதிரி கிலோமீட்டர் ஒன்று வண்டி நம்மகிட்ட ஒரு 10 வண்டி இருக்குது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இப்போ நம்ம BS6 வண்டியா, சென்சார் வாகனமா, என்கிட்ட ஒரு 10 வண்டி இருக்குது. இந்த வண்டி காட்டி எடுத்துங்கன்னு நான் சொல்லலை, 10 வண்டி பாருங்க. 1500, 7000, 10,000 கிலோமீட்டர் கம்மியான வண்டி இருக்குது. எந்த வண்டி புரியுதோ அந்த வண்டி எடுத்துங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு நாங்கள் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவோம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் 2021 மாடல், கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கு. 20 மாதம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, ஒரே ஓனர், தமிழ் ஃபுல் லோன் வந்துடும். அதே மாதிரி வண்டி, சீட்டு, இன்டீரியர், பாடி எல்லாமே நல்லா இருக்கும். புது டயர் தான். இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். உங்களுக்கு வண்டி வேணுன்றவங்க அதாவது நம்ம ஃபுல் லோன் வருது அப்படின்னு வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் வரும். உங்களுக்கு வாகனம் தேவை, எனக்கு லோடு இருக்குது, எனக்கு வாழ்வாதாரம் இருக்குது, நான் ஓட்ட போகிறேன் அப்படின்னா நீங்கள் தைரியமாக கிளம்பி சரவணா கார்ஸுக்கு வாங்க. நான் உங்களுக்கு ஃபேவராக என்ன பண்ண பண்ணித்தரேன். அதே மாதிரி வண்டி எடுத்துன்னு போயிட்டு இதெல்லாம் சென்சார் வாங்கணும். ஒரு ஒயர், சின்ன ஒயர் தான் விட்டுருக்கோம், அது 3 ரூபா தான் ஃபால்ட்டு, அது சின்ன ரிலே தான் ஃபால்ட்டு. அது உங்களுக்கு பிரிட்ஜி ஏறாது, ஒரு வண்டி ஓடாது, உங்களை போட்டு ஒரு வழி பண்ணிடும். அதனால நீங்கள் அழகாக வாங்க, மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு விவரம் என்ன நான் பண்ண முடியும் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன், வந்து பாருங்க. Bolero low budget Bolero pickup வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வண்டியை நம்ப முடியாத விலையில நான் சொல்கிறேன். வண்டி ஒரு 3.50 குத்தலாம், நம்ப முடியாத விலை. 2013 மாடல் பொலோரோ பிக்கப்பு ஒரு 3,50,000 குத்தலாம். 8 மாதம் எஃப்சி, 9 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. கூண்டு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கும். பொலோரோ சாதா கிடையாது, பொலோரோ பிக்கப்பு. பொலோரோ பிக்கப்பு எனக்கு ஃபுல் லோன் வேணும், லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். 8 மாதம் எஃப்சி, 8 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 2 ஓனரு, தெளிவான வண்டி. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்லையும் எனக்கு ஃபுல் லோன் வேணுன்றாங்க, இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் எனக்கு பொலோரோ பிக்கப் வேணும், ஃபுல் லோன் வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. ஒரு 3.50 வரும். தமிழ்நாட்டில் 3.50 பண்ணிக்கலாம். சென்னையாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வரும். மெக்கானிக் கூட்டின்னு வந்தா செக் பண்ணுங்க. என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார் சரவணன் பேசுகிறேன். இது சரவணா கார் சங்கரிடா, சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேடு. கோயம்பேட்டிலேருந்து ஒரு 7 மணி தூரம் வருது. சரவணா கார் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 100% லோன் பழைய வாகனங்கள் மோஸ்ட்லி வந்துடும். அதே மாதிரி 100% லோன் வருது. ஒரு வண்டியை எடுத்து ஓட்டிடலான்னு வாங்கினா உங்களுக்கு நஷ்டம்தான் வரும். உங்களுக்கு வாகனம் தேவை, ஏன்னா டியூ கட்ட முடியும், எங்களால் வந்து முதல் போட முடியாது அப்படின்றவங்க நம்பி வாங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு 70-80 வண்டி எப்பவுமே இருக்கும். நம்மக்கிட்ட வண்டிங்க இல்லை அடுத்த டீலர்கிட்ட அது மாதிரி எல்லார்கிட்டும் நம்ம பண்ணி கொடுப்போம். நிறைய பேர் வரீங்க, சார் நீங்கள் சொன்ன வண்டி இல்லை, நீங்கள் ரொம்ப அவசர அவசரமாக வரீங்க, வெளியூர்லேருந்து வந்தீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்கள் ரெக்கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள், நான் எல்லாமே பண்ணித்தரேன். புட்ரக் எப்பவுமே நம்மகிட்ட ஒரு 10 வண்டி இருக்கும். புட்ரக் இல்லைன்னா கூட நம்ம கூண்டு வண்டியை புட்ரக் மாதிரி நாங்கள் கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். இது சென்சார் வண்டி தான். ஏதாவது இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில வாகனங்களில் இஷ்யூ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இவ்வளோ வாகனம் இருக்குன்னா ஒரு சில வண்டி சேஸ் கிராக் இருக்கும், இன்ஜின் ஃபால்ட் இருக்கும், எங்களுக்கு தான் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். அதனால் மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்கள். நல்லா எந்த வண்டி பிடிச்சி செக் பண்ணுங்கள். இப்போதைக்கு பழைய வாகனத்துக்கு முதல் எங்கிட்டன்னு இல்லை, எங்கே வாங்கினாலும் ஒரு லோன் வந்து பழைய வாகனங்களுக்கு நல்லா தராங்க. அதே மாதிரி நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. என்னால் உங்களுக்கு ஃபுல் லோன் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணால் பண்ணித்தரேன், வந்து பாருங்க.